முழு முதல் கடவுளான விநாயகருக்கு ஆலயங்கள் இல்லாத இடமே கிடையாது சாதாரண மரத்தடி தொடங்கி இவர் இல்லாத இடத்தை நம்மால் பார்க்க தொடங்கித்தைது அதிலும்க்கியமானதாக கருதப்படுவதுதான் இந்த உச்சிஷ்ட கணபதி ஆலயம் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் இந்த ஆலயத்தில் உள்ள விநாயகரை வழிபட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்று சொல்லப்படுகிறது இந்த ஆலயம் எங்கு உள்ளது அதன் சிறப்பு என்ன என்பதை இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்கலாம் இந்த ஆலயமானது திருநெல்வேலி மாவட்டத்தில் அமைந்துள்ளது ஐந்து நிலை ராஜகோபுரத்துடன் இந்த கோவில் அமைந்துள்ளது இதை சுற்றிலும் பரந்த நிலம் உள்ளது இதை கடந்து சென்றால் உச்சிஷ்ட கணபதியை காண முடியும் இந்த ஆலயம் ஆசியாவிலேயே உச்சிஷ்டை மூலம் மூல கடவுளாக கொண்ட மிகப்பெரிய கோவிலாக கருதப்படுகிறது இது மிகவும் பழமையான கோவில் என்பதை அந்த ஆலயத்தில் சுற்றியுள்ள சுற்றுச்சூழலை பார்த்தால் அனைவருக்கும் விளங்கும் இந்த ஆலயத்தில் இருக்கக்கூடிய விநாயகர் ஒரு பெண்ணின் உபஸ்தலத்தில் தும்பிக்க வைத்தது போல இருக்கும் இங்கு விநாயகர் காமஸ்வரூபமாக பக்தர்களுக்கு காட்சியளிக்கிறார் தமிழ்நாட்டில் எந்த விநாயகர் ஆலயத்திலும் இப்படி ஒரு அமைப்பு கிடையாது அது மட்டுமன்றி நெல்லை அப்பருக்கென இந்த ஆலயத்தில் தனி சன்னதி அமைக்கப்பட்டுள்ளது விநாயகரின் பல்வேறு அவதாரங்களில் இந்த உச்சிஷ்ட கணபதி வடிவமும் ஒன்று ஒரு பெண்ணை ஆளுங்கணம் செய்வது போல காட்சி தருவது மிகவும் அபூர்வம் அப்படி காட்சி தரும் இந்த கணபதியே உச்சிஷ்ட கணபதி என்று சொல்கிறோம் இந்த உச்சிஷ்ட கணபதியானவர் குழந்தை வாரம் வேண்டுபவருக்கு கண்கண்ட தெய்வமாக விளங்குகிறார் குழந்தை பெயர் அடைவதையும் அந்த குழந்தை சிறந்து விளங்குவதையுமே ஒவ்வொரு தாயும் விரும்புகிறார் அப்படியான ஆசையை நிறைவேற்றி தரக்கூடிய அற்புதமான கணபதியாக இந்த உச்சிஷ்ட கணபதி வீற்றிருக்கிறார் இத்தனை சிறப்பம்சங்கள் அமைந்ததாலே இந்த ஆலயம் விநாயகர் கோவில்களிலே அதிசயமாக கருதப்படுகிறது அது மட்டுமின்றி ஆசியாவிலே இப்படி ஒரு விநாயகர் ஆலயம் இல்லை என்று சொல்லப்படுகிறது இதனாலேயே திருநெல்வேலி மாவட்டத்திற்கு தனிப்புறம் சிறப்பு உள்ளது என்று சொன்னால் அது மிகையாகாது இத்தனை சிறப்புமிக்க இந்த ஆலயத்தை வாய்ப்புள்ளவர்கள் ஒருமுறை சென்று தரிசித்து அவரின் அருளை பெற்று வாருங்கள் குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் நிச்சயம் ஒரு இந்த ஆலயத்தின் விநாயகரை தரிசியுங்கள் you